உன்னை இங்க நான் பாப்பேன்னு நினைச்சு கூட பார்க்கல லக்ஷனா. எப்படி இருக்க?
ஆ இருக்கேன் சஞ்சய், நீ எப்படி இருக்க?
ஆ நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஆமா, உன் கூட விஜய் வரலையா?
இல்ல சஞ்சய், நான் மட்டும் தான் வந்தேன்.
ஓ அப்படியா, ஓகே ஓகே. முதல்ல அந்த பேக்கை கொடு.
இல்ல சஞ்சய், பரவாயில்ல இருக்கட்டும், நானே வச்சுக்கிறேன்.
அட பிரெக்னண்டா இருக்க, இவ்வளோ பெரிய பேக்கை தூக்கலாமா? முதல்ல கொடு லக்ஷனா.
ஐயோ உனக்கு எதுக்கு வீண் சிரமம், விடு சஞ்சய்.
இப்போ நீ பேக்கை தரப்போறியா இல்லையா?
சரி இந்தா.
என்ன அந்த விஜய்க்கு கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லை. பிரெக்னண்டா இருக்க புள்ளைய போய் துபாயில இருந்து தனியா அனுப்புனா?
அது வந்து சஞ்சய், ரொம்ப நேரமா நின்னுட்டே இருக்கேன், கால் வலிக்குது, எங்கேயாச்சும் உட்கார்ந்து பேசலாமா?
ஓ சாரி லக்ஷனா. சரி வா, ஏதாவது கடைக்கு போலாம். காலையில சாப்பிட்டியா?
இல்ல சாப்பிடல, இளநீ மட்டும் தான் குடிச்சேன்.
அப்படியா, சரி வா, முதல்ல போய் சாப்பிட்டு போலாம்.
இல்ல வேணாம் சஞ்சய்.
அட பிரெக்னண்டா இருக்க, நீ சாப்பிடலனாலும் உள்ள இருக்க பாப்பாக்காச்சும் ஏதாவது கொடுக்கணும்ல. வா முதல்ல சாப்பிட்டு போலாம். நான் உன்னை ஏதாச்சும் நல்ல ஹோட்டலுக்கு கூட்டிட்டு போறேன்.
ஓகே சஞ்சய்.
ஐயோ, அதுக்கு முன்னாடி ஒரு டென் மினிட்ஸ் இங்கே வெயிட் பண்றியா?
ஏன் சஞ்சய் என்னாச்சு?
அது ஒன்றும் இல்லை, என்னோட ஃபோனை ஆஃபீஸ்லேயே மறந்து விட்டுட்டு வந்துட்டேன். இப்போ ஒரு ஹோட்டல் கடைக்கு போய் சாப்பிட்டேன், அதுக்கு காசு கொடுக்கவே நூறுரூபா தான் கையில் இருந்துச்சு. இப்போ உன்னை கூட்டிட்டு போனா நான் எப்படி வாங்கி தர்றது?
நான் உன்கிட்ட எனக்கு காசை கேட்டேன், என்கிட்ட காசு இருக்கு, நான் பே பண்ணிக்கிறேன் வா.
அதுக்கு இல்லை லக்ஷனா.
இப்போ உனக்கு ஃபோன் ரொம்ப இம்பார்ட்டண்டாக தேவைப்பட்டா என்னோட ஃபோனை யூஸ் பண்ணிக்கோ சஞ்சய்.
சரி ஓகே, அதுவும் கரெக்டு தான். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கோ ஒரு பொண்ணை விட்டுட்டு தனியாக நான் அவ்வளோ தூரம் போகக்கூடாது. சரிவா நம்ம ஏதாச்சும் ஹோட்டல் போகலாம்.
ஓகே சஞ்சய். என்ன இவன் நம்மள தான் பிக்கப் பண்ண வரல, அட்லீஸ்ட் வீட்டுக்காவது வந்திருப்பான்னு பார்த்தா இவனோட பைக்கை கூட வெளியே காணோம். இவனை நம்பி ஒரு இடத்துக்கு போனா நாசமா போக வேண்டியதான். கர்மம் முடிச்சவன் போனை கூட அட்டன் பண்ண மாட்டேங்கிறான். அப்படி என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு தெரியல ஆபீஸ்ல. இவனை கல்யாணம் பண்ணிட்டு ஒரு ஒரு நாளும் ரோதனையே போச்சு. இன்னைக்கு மட்டும் அவன் வீட்டுக்கு வரட்டும், அவனை உண்டு இல்லைன்னு பண்ணிடுறேன். வர வர என் மேல கொஞ்சம் கூட பயம் இல்லாம போயிடுச்சு, அதனால தான் இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கான். இன்னைக்கு வீட்டுக்கு வரட்டும், காலை ரெண்டி உடைக்கிறானே இல்லையான்னு பாரு. காது நல்லா திருவி விடுறேன். எரும மாட்டு பையன் அட்லீஸ்ட் ஃபோன் பண்ணி வேலை இருக்கு, ஆபீஸ்ல இந்த ஒர்க் இருக்கு அந்த ஒர்க் இருக்கு, வர கொஞ்சம் லேட் ஆகும்னு சொன்னா என்ன? நான் அடிச்சா கூட எடுக்க மாட்டேங்கிறான். அப்படி என்ன பிஸியான வேலையில இருக்கான்னு தெரியலையே. கலெக்டரா இருந்தா கூட வீட்டுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இவன் என்னமோ ஒரு ஒன்பது மணி நேரம் வேலை பார்க்கறதுக்கு வீட்டையே மறந்துடுறான், பொண்டாட்டியே மறந்துடுறான். இவனை கல்யாணம் பண்ணிட்டு தின தினம் ரோதனையா போச்சு. இன்னைக்கு வரட்டும் அவன், அவனுக்கு இருக்கு நல்லா. ஹாய் பூமாரி தங்கம். நான் பாக்குறது என்ன கனவா நிஜமா? இவனை பத்தி திங்க் பண்ணி திங்க் பண்ணி என் முன்னாடி ரோஸ் நிக்கிற மாதிரிலாம் கனவு வருது. அவ துபாயில இருக்கா, எப்படி என் முன்னாடி வந்து நிப்பா? என்ன லூஸ் மாதிரி நான் திங்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன்?
ஏ மென்டல், வலிக்குதா?
ஆ, ஆ, என்ன பிரம்மா வலிக்குது? ஏய் கில்லாத.
பிரம்மா எப்படி வலிக்கும் பைத்தியக்காரி? நான் உண்மையிலே ரோஸ் தான்.
என்னடி சொல்ற, நீ உண்மையிலே ரோஸா? அடியே ரோஸ், நீ எப்ப இந்தியா வந்தாலும் எனக்கு சர்ப்ரைஸா வர. ஏன் ஒரு கால் அடிச்சிட்டு வந்தா என்ன? அப்பதானே நானும் ப்ரிப்பேரா இருப்பேன், ஓகே நம்ம ரோஸ் வரா அப்படின்னு சொல்லி. எதிர்பாராத நேரத்துல திருதிப்பட்டு வந்து நிக்கிற.
நாங்க கசின்ஸ்மா, அப்பப்ப இந்த மாதிரி சர்ப்ரைஸ் கொடுத்தா தானே நல்லா இருக்கும். கசின்ஸ்னா என்ன, சொல்லிட்டா வந்து சர்ப்ரைஸ் கொடுக்கணும், சொல்லாம வந்து கொடுக்கறது தான் கசின்ஸோட சர்ப்ரைஸ். எப்படி இருக்கு எங்களோட சர்ப்ரைஸ்?
அட விஜய் அண்ணா, நீங்களும் வந்திருக்கீங்களா?
பின்ன எப்படி அங்கிருந்து தனியா வர முடியும்?
ஐயோ, என்னால நம்பவே முடியல. உங்களை ரொம்ப நாள் கழிச்சு பாப்பேன்னு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்படியே துள்ளி குதிக்கணும் போல இருக்கு.
ஓ, துள்ளி குதிக்கணும் போல இருக்கா? வாடி வா, உள்ள வா, நல்லா வாயிலே மிதிக்கிறேன்.
அடியே என்னடி வந்ததும் வராதுமா என்ன இந்த திட்டு திட்டுற?
பின்ன உன்னை திட்டாம தூக்கி வச்சு கொஞ்சுவாங்களா? உனக்கும் சஞ்சய்க்கு மேரேஜ் ஆன விஷயத்தை என்கிட்ட சொன்னியாடி?
ஏய், மேரேஜ் ஆனதுல இருந்தே ஒரே பிரச்சனை, சண்டை, ஒரே நிம்மதியா இல்லாம போயிட்டு இருக்குடி. என் மேரேஜ் எனக்கே தெரியாம ஆச்சு. சரி சரி, வெளியவே நின்னு பேச வேணாம், உள்ள வா, நான் கதை கதையா சொல்றேன் எல்லா கதையும்.
வா வா, என்கிட்ட இன்னைக்கு நீ சமத்தியா வாங்க போற, வா உள்ள.
ஐயோ தங்கச்சி, நீ இன்னைக்கு அவகிட்ட செத்த.
பரவாயில்ல பரவாயில்ல, எனக்கு இந்த சந்தோஷத்துல நீ என்ன என்ன பண்ணாலும் எனக்கு பரவாயில்ல. சரி வாங்க உள்ள போவோம்.
ஆ வா போலாம்.
லல்லலலலலலா. அம்முக்குட்டி தாத்தாவை பாருங்க, தாத்தாவை பாருங்க. ஐயே என் பேத்தி, செல்ல பேத்தி என்ன அழகால பாக்குறா. அப்படியே தாத்தா கண்ணு, தாத்தா மூக்கு, தாத்தா மாதிரியே அடங்கி இருக்கு செல்ல குட்டி. தங்க செல்லத்துக்கு இன்னைக்கு பேர் வைக்க போறாங்களா? அடி அழகு குட்டிக்கு பேர் வைக்க போறாங்களாடி, அம்மா குட்டிக்கு பேர் வைக்க போறாங்களாடி.
ஏங்க நீங்க மட்டும் எவ்வளவு நேரம் தாங்க கொஞ்சிட்டு இருப்பீங்க? என்கிட்டயே கொஞ்ச நேரம் புள்ளைய தாங்குங்க.
ஏண்டி உள்ள போய் நம்ம சம்மந்திக்கு தானே ஹெல்ப் பண்ணிட்டு இருந்த, போய் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணு. இன்னைக்கு நம்ம வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன் நடக்க போகுது, எவ்வளவு பேர் வர போறாங்க, அவங்கள தனியா விட்டுட்டு வந்திருக்க. புள்ளி அப்புறமேட்டு கூட கொஞ்சிக்கலாம், முதல்ல போய் சம்மந்திக்கு ஹெல்ப் பண்ணு போ.
ஏங்க அதெல்லாம் அவங்களே பாத்துக்கிறாங்களாங்க, நீங்க புள்ளைய கொடுங்க, நான் கொஞ்சிட்டு தரேன்.
அதெல்லாம் கொடுக்க முடியாது, முதல்ல நீ போய் வேலையை பாரு.
ஏங்க கொஞ்ச நேரம் கொடுத்தா எனக்கு குறைஞ்சு போயிருப்பீங்க.
நானே காலையில இருந்து எப்படா புள்ளைய தூக்கி கொஞ்சுவேன்ற ஆவல்ல வந்தா நீ என்ன புள்ளைய கேக்குற? உன்கிட்ட கொடுக்க முடியாது போ.
பாருடா பட்டு, உன் தாத்தா பாட்டி கிட்ட உன்னை கொடுக்கவே மாட்டேங்கிறாரு. நீ நல்லா பெருசானதுக்கு அப்புறம் நீ தாத்தா கிட்ட போவே போகாத, பாட்டி கிட்ட மட்டும் இரு, சரியா?
அதெல்லாம் என் செல்ல பிள்ளை உன்கிட்ட இருக்க மாட்டா, நீ போய் முதல்ல வேலையை பாரு போ.
தரத்தரத்துல இருங்கங்க, இருங்க, எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் பாப்பாவை தூக்கிக்கிறேன். அம்மா நீங்க எப்ப வந்தீங்க? நான் இப்பதாண்டி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்தேன், நீ எங்க போன? நான் பிள்ளைக்கு நகையும் ட்ரெஸ் வாங்கவும் போனேன். பரவாயில்லையடி, கல்யாணம் பண்ணி வச்ச உடனே உனக்கு பொறுப்பு வந்துருச்சு. ஆ பின்ன என்ன, சின்ன பிள்ளையாவா இருக்க சொல்றீங்க? பொறுப்பெல்லாம் வர வேண்டிய வயசுல வந்துதானே ஆகணும்.
அது சரிடி, பாருடி உங்க அப்பா பட்டு என் கையில கொடுக்கவே மாட்டேங்கிறாரு, என்னன்னு கேளு, நீயாச்சும் வாங்கி கொடு.
அம்மா அப்பா தானம்மா கொஞ்ச நேரம் கொஞ்சிட்டு போறாங்கம்மா, அப்புறமேட்டு புள்ளைய யார் வேணா தூக்கி கொஞ்சிக்கலாம்.
பாத்து அடி, என் மோவா எனக்கு தான் சப்போர்ட் பண்ணுவா. அப்புறமேட்டு தூக்கி கொஞ்ச நேரம் எனக்கு குறைஞ்சு போயிருவியா?
சரி சரி, உங்களுக்கு எப்ப பார்த்தாலும் சண்டை தான். உங்களுக்கு ரெண்டு பேரும் நான் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்க போறேன், நீங்க அவங்கள பாத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாயிடுவீங்க.
அப்படி யாருடி வந்திருக்கா?
ஏய் ரெண்டு பேரும் உள்ள வாங்கப்பா.
ஹாய் பெரியம்மா. ஏ அடடே ரோஸ், எப்படிமா இருக்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன் பெரியம்மா, நீங்க எப்படி இருக்கீங்க? நானும் ரொம்ப நல்லா இருக்கேம்மா. என்னம்மா திடீர்னு வந்து நிக்கிற? இந்த வார கடைசியில வரலான்னு இருந்தேன், சஞ்சய் தான் சொன்னா நாளைக்கு பாப்பாக்கு பேர் வைக்கிறோம், நாளைக்கே வந்துருன்னு. அதனால தான் நானும் விஜய் கிளம்பி வந்துட்டோம். அப்படியாம்மா, ரொம்ப நல்லதா போச்சுமா. அடடே, அதுதான் அசோக் மாமாவோட பிள்ளையா? பெரியப்பா பாப்பாவை என்கிட்ட தாங்களேன்.
அட என்னம்மா ரோஸ், இப்பதான் வந்த வந்த உடனே பாப்பாவை கேக்குற? உன் பெரியம்மா கேட்டதுக்கே நான் தரல, நானே இப்பதான் பாப்பாவை தூக்கி கொஞ்சிக்கிட்டு இருக்கேன், அதுக்குள்ள வந்து பாப்பாவை கேக்குற?
ஐயோ அப்பா, அவ இப்பதானே ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறா, கொடுத்தா என்னப்பா?
அட போமா, நான் ஆசை தீர என் புள்ளைய கொஞ்சிட்டு தான் அப்புறம் யார் கேட்டாலும் தருவேன்.
சரி சரி பேத்தி, நீங்களே வச்சுக்கோங்க. அப்புறம் பெரியம்மா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன்டாமா, நீ எப்படி இருக்க? அம்மா அப்பா எப்படி இருக்காங்க? எல்லாரும் நல்லா இருக்காங்கம்மா. ஆனா நீங்க தான் எங்க யாரையுமே கூப்பிடாம உங்க பொண்ணுக்கு திருட்டுத்தனமா கல்யாணம் பண்ணி வச்சிட்டீங்க. உங்க மேலேயே நான் கோவமா இருக்கேன், பூமாரி மேலேயே நான் ரொம்ப கோவமா இருக்கேன். அட ஏமா, எனக்கே அவளுக்கு அன்னைக்கு கல்யாணம் ஆகும்னு தெரியாது, நீ வேற உன்னையே கூப்பிடலன்னு சண்டைக்கு வந்துகிட்டு இருக்க. சரி சரிம்மா, சும்மா தான் சொன்னேன். அத்தையை காணுமே.
அடியே, இன்னைக்கு வீட்டில் ஃபங்க்ஷன், அவங்க கொஞ்சம் பிஸியாக இருப்பாங்களே, உள்ளே இருப்பாங்க, நம்ம போய் பார்ப்போம்.
ஆமா ஆமா, அவங்க உள்ள வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
அப்ப நீயும் கூட மாட சேர்ந்து ஒட்டாசே இருக்க வேண்டியதானம்மா, இங்க வந்து அப்பா கிட்ட குழந்தைய கூட குழந்தைய கூடன்னு சண்டையை போட்டுக்கிட்டு இருக்க.
நான் எவ்வளவோ சொன்னேன்டா, உங்க அம்மா தான் கேட்கவே இல்லை.
எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துட்டீங்கல்ல? அடடே ரோஸ், வாமா, என்னம்மா திடுதிப்புன்னு வந்து நிக்கிற?
என்ன எல்லாரும் இதே கேள்வி கேக்குறீங்க? அப்ப சஞ்சய் உங்ககிட்டயே சொல்லலையா?
இல்லையே, சொல்லலையே. நான் தான் யார்கிட்டயும் சொல்ல வேணாம், நான் சர்ப்ரைஸா வருவேன்னு சொன்னேன். சரிம்மா, நல்லா இருக்கியா? அம்மா எல்லாம் நல்லா இருக்காங்களா? எல்லாரும் நல்லா இருக்காங்க அத்தை. நீங்க நல்லா இருக்கீங்களா? பாப்பாக்கு பேர் வைக்கிறீங்க, அம்மா கிட்டயும் என்கிட்டயும் ஒரு வார்த்தை கூட சொல்லலைல்ல நீங்க கூட. அட என்னம்மா பண்றது, எல்லாம் திடுதிப்புன்னு நடக்குது. இந்த பேர் வைக்கிற ஃபங்க்ஷனை எவ்வளோ கிராண்டாக தெரியுமா பண்ணலான்னு இருந்தோம், ஆனால் தள்ளி போயிட்டே இருந்துச்சு. அதனால தான் குட்டியா சரி வீட்லயே வச்சிடலான்னு சொல்லி வச்சுட்டோம். அதனால தான் யார்கிட்டயும் சொல்லலை, சொந்தக்காரங்க யார்கிட்டையும் சொல்லலை, இங்கே பக்கத்து ஊரில் இருக்கவங்க கிட்ட கூட யார்கிட்டையும் சொல்லலை. அதனால தான் உனக்கும் சொல்லலை, உங்க அம்மாவுக்கும் சொல்லலை. கோச்சிக்காதீங்க, சாரிம்மா, மன்னிச்சுக்கோ. அட அத்தை, என்ன அத்தை, பெரியவங்க நீங்க, சின்ன பொண்ணு என்கிட்ட வந்து சாரி கேட்குறீங்க? நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன் அத்தை.
அதுதானே, பெரியவங்க போய் சின்னவங்கள்ட்ட சாரி சொல்லலாமா?
அது இல்லப்பா, கூப்பிடாதது எங்க தப்பு தானே.
இந்த பேர் வைக்கிற ஃபங்க்ஷனுக்கு கூப்பிடலன்னா பரவாயில்ல, ஆனா நீங்க தான் உங்க பையனோட கல்யாணத்துக்கு நீ கூப்பிடலையே.
ஐயோ, அது ஒரு பெரிய கதைமா, நீ பொறுமையா அப்புறமேட்டு பூமாரிட்ட கேளேன். அதனாலதான் உங்க யாரையுமே கூப்பிட முடியல. கண்டிப்பா ரிசப்ஷன் பெருசா வைப்போம், அப்ப எல்லாரையுமே கூப்பிடுவோம். பூமாரிக்கு பொண்ணு தோழியா அப்ப மேடையில நீ தான் வந்து நிக்கணும்.
நின்றுவோம், இனிமேட்டு இங்கே தானே ஒரு வருஷம் செட்டில், கண்டிப்பா நின்றுவோம்.
என்னது, ஒரு வருஷம் இங்க இருக்க போறியா?
ஆமா ஆமா, வா வா, அதெல்லாம் டீட்டெயிலாக பேசிக்கலாம். சரிங்கம்மா, நாங்கள் ரெண்டு பேரும் உள்ள போறோம், நீங்க உங்க வேலையை பாருங்க.
ஆ சரிம்மா ரோஸ், வாங்க உள்ள.